பல நூறு வருஷமா உலகின் பல பகுதிகளில் வாழும் மக்களை பயம் கொள்ள வச்சிட்டு இருக்க வேம்பயர்ஸ்னு சொல்லப்படுற ரத்த காட்டேரிகளை பற்றி தான் இந்த 5 மினிட் வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வேம்பயர்ஸ்னு சொல்லப்படுற ரத்த காட்டேரிகள் பற்றிய வரலாறுல பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, ரத்த காட்டேரிகள் பற்றின சில கதைகள் பண்டைய கிரேக்க ரோமானிய நாகரிகம் போன்றவற்றிலும் இருக்கிறதால இதை பற்றின ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியலை. வேம்பயர்ஸ் பற்றி ஆராய்ச்சி பண்ண சிலர் என்ன சொல்றாங்கன்னா, 14ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த கொடுங்கோல் அரசனான விளாட் தி இம்ப்ளர் தான் முதல் வேம்பயர்னு நம்புறாங்க. இதுக்கு அவங்க சில ஆதாரங்களையும் முன்வைக்கிறாங்க. அவை விளாட் மன்னன் தன்னோட மக்களை கொடுமைப்படுத்தினது மட்டும் இல்லாம அவங்கள கொன்னு ரத்தத்தை எடுத்து பருகுவாராம். இந்த பழக்கத்தை வச்சு தான் விளாட் தி இம்ப்ளார் ஒரு டிராகுலான்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. இந்த வேம்பயர்ஸ் பத்தின நிறைய கதைகள் உலகின் பல்வேறு காலகட்டங்களில் அங்கொன்னும் இங்கொன்னுமா சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் 1897ஆம் ஆண்டு பிராம் ஸ்டோக்கருங்கிற எழுத்தாளர் விளாட் தி இம்ப்ளாரோட கதையை பேசா எடுத்துக்கிட்டு டிராகுலான்னு ஒரு நாவலை எழுதினாரு. இவருக்கு முன்னாடி 1819ல ஜான் பாலிடாருங்கிற எழுத்தாளர் ஒரு புக் எழுதியிருந்தாலும் பிராம் ஸ்டோக்கர் எழுதின டிராகுலா நாவல் தான் உலக பிரசித்தி பெற்றது. அந்த நாவலை அடிப்படையாக வச்சு தான் இன்றைக்கு கூட டிராகுலாஸ் பற்றிய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டு வருது. வேம்பயர்ஸ் உண்மையா இல்லையாங்கிற ஆராய்ச்சி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் வேம்பயர்ஸ் பற்றின பயமும் பொருளையும் ரொம்ப வேகமாக பரவ ஆரம்பிச்சுது. அதுக்கு இந்தியாவும் விதிவிலக்கு இல்லை. சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியாவின் பல கிராமங்களில் ஒரு வேடிக்கையான விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு கிராமத்திலையும் இருந்த ஊர் மக்கள் இந்த ரத்த காட்டேரிகளுக்கு பயந்து இரவு நேரத்தில் வெளியூருக்கு செல்வதோ இல்லை நேரம் கடந்து ஊருக்குள்ள வர்றதையோ தவிர்த்தாங்க. இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் பல கிராமங்களில் குறைஞ்சிருந்தாலும் இன்னும் சில கிராமங்கள் இந்த மூட நம்பிக்கையிலிருந்து வெளியே வரவே இல்லை. இது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம்தான். இப்படி உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழ்கிற மக்களை பயமுறுத்திட்டு வர்ற வேம்பயர்ஸ் இருந்தாலும் இருக்கலான்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை ஆராய்ச்சியாளர்கள் முன்வைக்கிறாங்க. இதுக்காக பல வருடங்களாக செஞ்ச ஆராய்ச்சியின் முடிவை ஆதாரமாக முன்வைக்கிறாங்க. அந்த ஆராய்ச்சியின்படி வயது முதிர்ந்த எலிகளுக்கு இளம் எலிகள் கிட்ட இருந்து ரத்தத்தை எடுத்து செலுத்தும் போது வழக்கத்தை விட சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. பல்வேறு முறை செய்யப்பட்ட இந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் ஒரே மாதிரி வந்தது. இந்த ஆராய்ச்சியின் முடிவு வேம்பயர்ஸ் மாதிரியான ஒரு உயிரினம் மற்ற உயிரினங்கள்ல ரத்தத்தை எடுத்து வாழ முடியுங்கிறதுக்கு சாட்சியா அமைஞ்சிருக்கு.
அடுத்ததா வேம்பயர்ஸ் இருக்கிறதுக்கு ஆதாரமாக போலந்து நாட்டில் ஒரு சம்பவம் நடந்தது. போலண்டில் இருக்க ஒரு கிராம பகுதியில் திடீர்னு கால்நடைகள் இறக்க ஆரம்பிச்சது. இறந்ததற்கான காரணம் ரத்தம் உறிஞ்சப்பட்டதுனால தாங்கிறத கண்டுபிடிச்சாங்க. முதல்ல இது காட்டு விலங்குகளோட வேலையாக இருக்கலான்னு தான் சந்தேகப்பட்டாங்க. ஆனால் தொடர்ந்து இதே மாதிரி நடந்துட்டு வந்ததால் சந்தேகமடைஞ்ச ஊர் மக்கள் இதை கண்காணிக்க ஆரம்பித்த சில நாட்களில் ஒரு மனித உருவம் ஊருக்குள்ள இரவு வேளைகளில் நடமாடுறதை கண்டுபிடிச்சாங்க. அது யாரா இருக்கும்னு ஊருக்குள்ள ஒரு தேடுதல் நடத்தினப்ப எதேர்ச்சியா ஒருத்தர் இடுகாட்டில் இருக்க ஒரு கல்லறை வழக்கத்துக்கு மாறா நகர்ந்து இருந்ததை பார்த்துருக்காரு. அந்த கல்லறையை ஊர் மக்கள் திறந்து பார்த்தப்ப பல வருடங்களாகியும் அழுகாத நிலையில இருந்த பிணத்தை பார்த்து எல்லாரும் பயந்து போனாங்க. இந்த விஷயம் போலந்து முழுக்க வெகு வேகமாக பரவ ஆரம்பிச்சது. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஆராய்ச்சியாளர்கள் அந்த பிரேதத்தை கைப்பற்றதுக்குள்ளார பயந்து போன அந்த கிராம மக்கள் அந்த பிரேதத்தை எரிச்சிட்டாங்க. இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் சமீபத்தில் போலந்து நாட்டிலேயே வேம்பயர் கிரேவ்யார்ட்ஸ்னு சொல்லப்படுற ரத்தக்காட்டேரிகளின் இடுகாடு ஒன்றை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி இடுகாடுகள் உலகின் பல பகுதிகளில் அங்கொன்னும் இங்கொன்னுமா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அந்த கிரேவ்யார்டில் கிடைச்ச எலும்புக்கூடுகளை ஆராய்ச்சி பண்ணும்போது சிலரோட எலும்புக்கூடுகளில் நோய்வாய்ப்பட்டதற்கான அடையாளங்கள் தெரிய வந்திருக்கு. வேம்பயர்ஸை நிறைய பேர் பார்த்ததா சொன்னாலும் இது வரைக்கும் நம்பும்படியான ஒரு ஆதாரத்தை யாராலையுமே சமர்ப்பிக்க முடியலை. ஆனாலும் பல வருஷங்களுக்கு முன்னாடியே யாராவது ஒருத்தர் வேம்பயர்ஸ் பற்றின ஆதாரங்களை வெளியிட்டிருக்கலாம். காலப்போக்கில் அது அழிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்குமே வேம்பயர்ஸ்னு சொல்லப்படுற ரத்த காட்டேரிகள் ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டராக தான் நிறைய பேரால் பார்க்கப்பட்டு வருது. ஒருவேளை எதிர்காலத்தில் இரத்த காட்டேரிகள் பற்றிய ஒரு வலுவான ஆதாரம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.